அந்த அரியா அந்த இரணையனா இரணைய கசிபா யாரு எங்கே இருக்கிறாய்?
ஆ இரணையனா ஆ யாரு ஆ
என் முன்னே இருந்தால் எழுந்து வா.
எழுந்து வா.
அதே மாயே மாயவரும் எடுக்கிறான் அவன்.
ஆ
என்னிடத்தில் தந்திரம் பேசுகிறான்.
அதனால ஆ ஆ
என்னுடைய கட்டளை, என்னுடைய பிள்ளையை இழுத்து சென்று மலையின் மீது கீழே பிடித்து செல்லுங்கள்.
ஆகட்டும் அரசே, உங்க வார்த்தை மீற முடியாது.
மாண்ட முடியட்டும்.
ஆகட்டும், சொல்லுகிறோம்.
ஐயோ ஐயோ தோழர்களே, ஐயோ தோழர்களே, வேண்டாம் வேண்டாம், அந்த பாவி பேச்சு கேட்டு சொல்ல வேண்டாம். ஐயோ ஐயோ ஐயோ
ஆ
ஐயோ தோழரே, விடுங்கள் விடுங்கள்.
அப்பாவோட வார்த்தை எங்களுக்கு முக்கியம். ஆ ஏய்
ஆனா தோழர்களே, அந்த பாவியாகப்பட்ட அரக்கு குலத்தில் பிறந்த அரக்கத்தை கையாளுறான்.
ஆ
தர்மத்தை விட்டு அதர்மம் என்று சொல்லக்கூடிய அதர்மத்தை கையாளுகிறான். வார்த்தை கேட்டு என்னை மடிக்க வேண்டாம்,
அவருடைய
ஏன்னா
என்னை விட்டு விடுங்கள்.
கட்டளை
ஒப்பாவோட வார்த்தை கேட்காவிட்டால் நாங்க உயிரோடு இருக்க முடியாது.
ஆமா
கண்டிப்பா சாமி.
அதனால உங்க தந்தையோட வார்த்தை தான் முக்கியம், நீ எங்களுக்கு முக்கியம் கிடையாது.
ஆமா, கிடையாது.
அவர் என்ன சொல்றா அதான் கொண்டு போய் உயரமா இருக்கக்கூடிய மலை மீதில் உருட்டி கொல்ல சொல்லியிருக்காரு.
போடு போடு, மலையில தள்ளு தள்ளு தள்ளு.
மலை மீதில் உருட்டி கொல்லுகிறேன்.
அப்படியா?
ஆ
அருகரி முருகரி நந்தாரிசி கேசவா மாதவா மதுசூதனா, இப்படியா தந்தை அந்த பாவி மகா பாவிடைய வார்த்தை கேட்டு மலை மேல ஊட்டுற அருகரி. ஐயா மலை மேல ஊட்டுறாய் அருகரி, என் மரணத்தை காப்பாயா முருகரி. ஐயா மலை மேல ஊட்டுறாய் அருகரி, மரணத்தை காப்பாயா முருகரி. ஓ மரி ஜானி, ஓ மரி நமோ நாராயண, ஓ மரி நமோ நாராயண, ஓ மரி நமோ நாராயண,
மன்னர்களே, என்னுடைய பிள்ளையை தள்ளிவிட்டீர்களா
அரசரே,
ஆ ஆ
நீங்க சொல்லிய வண்ணமாக மலை மீது போய் உருட்டி விட்டோம்.
மலையின் மீது?
முடிஞ்சிருச்சு.
உயர்ந்தா மலை மலை மேலிருந்து தள்ளி விட்டோம்.
ஐட்டு மலை
மகன் மணந்து விட்டாரா?
அடித்து விட்டார்.
ஐயோ மகனே பிரகலாதா, இரணியா எனமோ என்று சொல்லியிருந்தால் நான் உன்னை மடிக்க செய்திருப்பேனா? அரியோ அறிவோம் நமோ நாராயணா என்று சொல்லி அந்த அரியின் வார்த்தையை கேட்டு என்னுடைய கோபத்தை மிஞ்சி என்னுடைய பிள்ளையை மடிக்க செய்து விட்டேனே. இருந்தாலும் மாண்ட பிள்ளை மாண்டதாக இருக்கட்டும், இன்னும் பிள்ளை வாங்கிக் கொள்ளலாம். ஆகட்டும்.
ஓ மரி நமோ நாராயண, ஓ மரி நமோ நாராயண, ஓ மரி நமோ நாராயண, ஓம் ஹரி நமோ நாராயண.
அரியணோ
அப்பா, மகன் மடிந்து விட்டது என்று அழ வேண்டாம் பாப்பா. ஹரி காப்பாத்திட்டாரப்பா.
யாரு?
ஹரி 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 காப்பாத்தி.
மகனே மகனே, அண்ணாட வாய் திறந்து ஒரு தடவை சொன்னதே உண்டாடா.
அம்மா
ஏய் வாடிங்க வாடிங்க பாரு, இதோ மலையின் மீது உருட்டியும் அவன் வாழவில்லை. ஆனால் இதோ இதில் நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷம் இருக்கிறது. மகனுக்கு கொடு.
ஐயோ இறைவா, இந்த உலகத்தில் யாரும் செய்ய கொடுமையை நான் செய்ய போறேனா?
ஏய் புரிய
மகனே, உன்னுடைய தந்தையார் கட்டளை மீற முடியவில்லை என்னால் மகனே. இந்த விஷத்தை உனக்கு கொடுத்து கொல்ல சொல்லுகிறாரே மகனே.
அம்மா
ஆனா உன்னோட என் மகனே, உன்னோட என் மகனே, உன்னோட என் மகனே, விஷத்தை உன்னோட கண்ணே.
அம்மா, முந்தைய தவமிருந்து முன்னூறு ஆறு நாள் சுமந்து ஈ கிடைக்குமா எறும்பு கிடைக்குமா சீராட்டி தாளாட்டி ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறோம். ஆனா பெற்று பெற்ற பிள்ளையை கொள்வதற்கு உனக்கு என்னமா மனது வந்தது தாயே?
ஐயோ மகனே,
அந்த பாவியாகப்பட்ட அழிய அழிய காலம் வந்து விட்டதம்மா. அவனுடைய வார்த்தை கேட்டு எனக்கு விஷமாகப்படுது பாலாகப்படுது இருக்கிறாயே.
மகனே, இப்பயாவது ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறேன்.
அம்மா
விஷத்தை குடிக்கிறதுக்கு முன்பதாக ஓம் இரணிய நமோ என்று சொல்லி ஒரு தடவை உன்னுடைய தந்தையார் நாமத்தை வச்சிருக்க வேண்டும்.
ஓம் ஹரி நமோ நாராயண என்று என்னுடைய வார்த்தையில் ஒரு சொல்லுவேன் தாயே. அம்மா, விஷத்தை குடிக்க வேண்டும்.
ஐயோ மகனே, இந்த விஷத்தை குடிடா கண்ணே.
ஓம் ஹரி நமோ நாராயண. ஓம் ஹரி நமோ நாராயண.
ஐயோ மகனே, ஐயோ மகனே, மன்னா,
ஏய் தேவி லீலாவதி,
ஐயோ மன்னா, என்னுடைய மகன் விஷத்தை கொடுத்து இறந்து போய்விட்டானே மன்னா.
ஏய் மகன் மாண்டு போனால் போகட்டும், என்னுடைய நாமத்தை உச்சரிக்காதவன் எனக்கு பிள்ளையாக இருப்பதே எனக்கு அவமானம். அவன் மாண்டு போவதுமே போனால் போட்டு விடு.
ஓம் ஹரி நமோ நாராயண. ஓம் ஹரி நமோ நாராயண.
ஓம் ஹரி நமோ நாராயண. அப்பா
ஏய் மகனே, நான் சொல்வதை ஒருவனை கேளடா கண்ணே மகனே.
அப்பா அப்பா, அப்பா அப்பா,
பிரகலாதா, உன்னை எப்படி என்ன தீவினைகள் செய்தாலும் சரி,
சரியே
நீ மாழ்வது போல் தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு முறை கண்ணே, ஒரு முறை கண்ணே, ஒரு தர சொல்லாடா.
அப்பா
இந்த இளைய ஒன்று கண்ணே, இந்த ஒரு தர சொல்லாடா. ஏழமடா கண்ணே மகனே,
சொல்கிறேன் தந்தையாரே.
இரணையாய நமோ என்று ஒரே முறை ஒரே முறை சொல்லடா கண்ணே.
ஆமா அப்பா, ஹரி என்று மந்திரத்தை மறக்க மாட்டேன். ஹரி நமோ நாராயண என்று சொல்கிறேன் தந்தையாரே.
ஏய் அரியன்னு சொல்கிறாய். அரி அரி என்று சொல்கிற ஏய், அந்த அரி எங்க இருக்கா?
அப்பா
அரி அரி என்று சொல்கிற ஏய், அந்த அரியானவன் எங்கே இருக்கிறான்?
அப்பா,
முடிந்தால் என்னுடைய கண்ணெதிர்க்க வரவை பார்க்கலாம்.
ஆரியாகப்பட்டது எங்கேயுமே நெருந்திருப்பார் அப்பா.
எங்க இருப்பான்?
அப்பா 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 சொல்லி இருப்பாரே.
ஆ.
அப்பா அவர் துருவிலும் இருப்பாரே. அப்பா அந்த மரத்தில் இருப்பாரே. அப்பா அவர் காட்டிலும்.